இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டம் elampillai வந்திருக்கோம். elampillaiயில் என்ன ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CS heritage அப்படிங்கிற ஒரு ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா sarees, காட்டன் sarees, இன்னும் பட்டு sarees, இன்னும் நீங்கள் நினைக்கக்கூடிய கல்கத்தா ஐட்டம், மும்பை ஐட்டம், இந்த மாதிரியான எல்லா வெரைட்டி ஆஃப் சாரீஸுமே இங்கே வந்து சில்க் டிசைன் எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்குது. அதுவும் இல்லாத உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குர்த்திஸ், நைட்டிஸ், டாப்ஸு இந்த மாதிரியான வெரைட்டியும் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே sarees வந்து காட்டன் sarees. இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறது ஃபுல்லாகவே வந்து cotton sarees, cotton silk sarees தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து சம்மர் இருக்குது அப்படிங்கிறனால. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக நியூவாக என்ன டிசைன் வந்திருக்கோ அது எல்லாமே இப்போ நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம், வீடியோ மேலேயும் கொடுக்குறோம். ஒரு சிலர் வந்து எங்களுக்கே நீங்கள் தவறுதலாக கால் பண்ணிடுறீங்க. ஸோ நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களோட நம்பர் வந்து வீடியோ மேலேயே இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அவங்க சப்போஸ் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி அவங்களுக்கு அடுத்த கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே கஸ்டமர் வந்துட்டு போயிட்டு இருக்கனால ஒரு சில கால்ஸ் அவங்க அட்டன் பண்ண முடியாது, வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு reply பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நிறைய பேர் கமெண்ட்டாக சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் வந்து வெயிட் பண்ணி உங்களோட டிசைன் என்ன வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு கலர் சார்ட் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன sarees வேணுமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் மோடு எல்லாமே இங்கே இருக்குது. ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லா வகையான மெத்தட்லையும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கொரியர் வந்து இன்றைக்கே அவங்க நீங்கள் எந்த சாரீ செலக்ட் பண்ணுறீங்களோ அன்றைக்கே கொரியர் போட்டுருவாங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு பண்ணித்தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வீடியோ கால்லையே செலக்ட் பண்ணி சாரியை வாங்கிக்கலாம், அல்லது நீங்கள் இமேஜ் பார்த்து வாங்கிக்கிறதுனால வாங்கிக்கலாம். அது உங்களோட விருப்பத்துக்கே விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு sarees எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாவண்டப்பட்டிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த ரோடு தான் காக்காபாளையம். காக்காபாளையத்துலேருந்து elampillai போகிற மெயின் ரோடு இதுதான். இப்போ நம்ம அந்த CSR heritage டெக்ஸுக்கு இந்த சைடு ரைட் சைடு தான் நம்ம போகணும். இந்த பஸ் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் தான் நம்ம உள்ளே போகணும். வாங்க கடைக்கு போய் பார்க்கலாம்.
Voy a cantar esta canción con mucho cariño de mi corazón a la República Dominicana, la casa del merengue y la casa de la bachata. Voy a cantar esta canción con mucho cariño de mi corazón a la República Dominicana.
Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong, I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth, can't bring me down, I'll be getting loud. You can have it douse, not what I'm about, have your cloud, it be raining now, I keep making sound, go another round, I'm legend bound, can't stop me now.
You don't wanna fuck with me, a slow burn like a disease. Just tell me that I can and I'll show you things that you couldn't believe. Just tell me that I can. Just tell me that I can. Just tell me that I can. Just tell me that I can.
இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து elampillai பட்டு சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்புட்டா இம்போஸ்ன்னு சொல்லுவாங்க பட்டு சேலை இது. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 450 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. இந்த price pink copper zari இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ சாம்பிளுக்கு மட்டும்தான் ஒரே டிசைனில் 6 கலர்ஸ் வச்சுருக்கோம். இப்போ ஒரு சேலை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பிங்க் கலர் சாரீ. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் காப்பர்லேயே கொடுத்துருப்பாங்க. ஜக்காட் பார்டர், டிசைன் பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரீ உடலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செல்ஃப் டிசைன்லாம் எம்போஸில் கொடுத்துருப்போம். என்னோட price பார்த்தீங்கன்னா வந்து 450 தான் வரும். இதில் நான் டிசைன்ஸு கலர்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா elampillai பட்டு சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக்குடு சாரீஸ் பார்க்க போகிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 தான் வரும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹோல்சேல் price தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். சிங்கிள் சாரியாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம், பல்காகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சாரீ உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர், சின்ன பார்டர்னு சொல்லிட்டு எல்லா சைஸ்லையுமே பார்டர் இருக்குது உங்களுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா முந்தானி பிங்க் கலரில் வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க்லேயே கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வச்சு செல்ஃப் டிசைனாக கொடுத்துருப்பாங்க. டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜக்காட் பார்டர் கொடுத்துருப்போம். உடல் டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செக்குடு எம்போஸ் வரும். மல்டி கலரில் கொடுத்துருப்போம். பிங்க் வித் க்ரீனில், பேரட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே சாரீ ஃபுல்லுமே இது வந்துடும் உங்களுக்கு வந்து. சாரியோட மீட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6.30 வரும் உங்களுக்கு. இந்த சாரியோட மீட்ரு price பார்த்தீங்கன்னா 500 ரேஞ்ச் வரும். 500 ரூபா தான் இந்த சாரீ உங்களுக்கு. ஸோ லோ ரேஞ்சில் உங்களுக்கு வந்து பட்டு சாரீஸ் இது வந்து நிறையா இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. கலர் செட்டு நிறையா வரும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து elampillai பட்டு சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் காப்பர் ஜரிகை பார்க்க போகிறோம். இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கிறது காப்பர் ஜரிகை தான். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையில் தான் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர், பெரிய பார்டர்னு சொல்லிட்டு எல்லா சைஸ் பார்டர்லையுமே வச்சிருக்கோம். புட்டாஸ் அதே மாதிரி தான், ஃப்ளவரு, மேங்கோ அந்த மாதிரி எல்லா டிசைன்ஸ்லையுமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தானி தான் கொடுத்துருப்போம். இப்போ ஒரு சாரீ உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல் கிரே கலரு. முந்தானி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ராயல் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஃபுல்லுமே. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் வந்துடும். பார்டரும் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூவில் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பர் ஜரிகையில் அந்த மாதிரி கொடுத்துருப்போம். டபுள் சைடுமே பார்டர் வந்துட்டு புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பர் ஜரிகையில் கொடுத்துருப்போம். இப்போ பார்க்குறது எல்லாமே சாம்பிளுக்கு தான் பார்க்குறோம். இதில் ஒவ்வொரு டிசைன்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் செட் வந்துடும் உங்களுக்கு ஆவரேஜாக. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 850 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. 850 ரூபா தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் சிங்கிள் சாரியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்காகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியாக இருந்தாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுவோம்.
இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து elampillai பட்டு சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜரிகை ஒர்க் பார்க்க போகிறோம். இது எல்லாமே காப்பர் ஜரிகை வந்து பிங்க் காப்பர் ஜரிகைன்னு சொல்லிட்டு டிசைன்ஸ் ஒவ்வொன்று வச்சிருக்கோம். கீழே ஒரே டிசைனில் கலர் செட் வச்சிருக்கோம். எல்லாமே கலர் செட் நிறைய வரும் உங்களுக்கு. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1500 ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. ஒரு சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் சாரி ஃபுல்லுமே ஜரிகை வரும், காப்பர் ஜரி.
ஆல் செல்ஃப் சரியா?
முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பேபி பிங்க் கலரில் இருக்கும். பேபி பிங்க்லேயே முந்தானி கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல் ஜரிகையில் வந்துருங்கண்ணா. டபுள் சைடுமே பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையில் இருக்கும். இதில் ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா கலர் செட் வரும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து பியூர் காட்டன் சாரீஸ். இப்போ சம்மருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூவாக போட்டிருக்கோம். எல்லாமே பிரிண்டிங் போட்டது. சாரீ மட்டும் தான் வரும் உங்களுக்கு, ப்ளவுஸ் இதில் இருக்காது, without ப்ளவுஸ் இந்த சாரீ. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 480 தான் வரும் உங்களுக்கு. காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் ஒர்க் போட்டிருக்கோம். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்டிங் ஒர்க் வரும் உங்களுக்கு. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க் வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னா த்ரெட்லேயே உங்களுக்கு வந்து ஜக்கார்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 480 ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து பியூர் காட்டன் சாரீஸ். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 600 ரேஞ்ச் தான் வருது உங்களுக்கு. சாரி price without blouse. இது எல்லாமே செக்கு டைப், இதெல்லாம் பெரியவங்க கட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வந்து சம்மர் காட்டன் சாரீஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருப்பாங்க. உடல் பார்த்தீங்கன்னா செக்கரில் கொடுத்துருப்பாங்க. பெரிய செக்கு, சின்ன செக்கு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. என்னோட price பார்த்தீங்கன்னா வந்து 600 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு.
இது
இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் ஒர்க் போட்டது. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரிகையில் வந்துடும் உங்களுக்கு. இந்த சைடோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 440 அந்த ரேஞ்ச் வந்துடும் உங்களுக்கு வந்து சைடோட price உங்களுக்கு. வித் ப்ளவுஸ் தான் வரும் இதுக்கு எல்லாமே. காட்டன் சாரீஸ்லேயே பிரிண்டிங் ஒர்க்கு. ஒரு சாரீ உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்டிங் ஒர்க் வந்துடும். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க முந்தானி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. பிரிண்டிங் ஒர்க்லேயே பிங்க் கலர்லேயே ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸு கலர்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் பார்க்குறது ஒரே டிசைனில் கலர்ஸ் 8 கலர்ஸ் பார்க்குறோம். ஒரு டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து 8 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 440 ரேஞ்சு தான் வரும் சோட price உங்களுக்கு. வித் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா பார்டர் போச்சம்பள்ளி பார்க்க போகிறோம். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 810 ரூபா அந்த ரேஞ்ச் வருது உங்களுக்கு சார் price. Pure cotton sarees. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. ஒரு சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
அப்படி நின்னுக்கோ. அப்படியா? அதெல்லாம் எடுத்து கொடு. அதெல்லாம் எடுத்து கொடு. வச்சுட்டாங்களா? அங்க பாரு, அக்கா எடுத்து வைக்கிறாங்க.
இந்த சேலை முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. பார்டருக்கு பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போச்சம்பள்ளி டிசைன் டை அண்ட் டையில் கொடுத்துருக்காங்க. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 810 ரூபா தான் வரும் உங்களுக்கு. இதில் டிசைன்ஸு கலர்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் மாடல் பார்க்க போகிறோம். உடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்போஸும் வந்துடும் உங்களுக்கு. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. 1000 ரூபாய் வருது இந்த சாரியோட price உங்களுக்கு. இப்போ ஒரு சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த சேலை முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சில்வர்லேயே ஜக்கா டைப்பில் கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் சாரீஸில் உங்களுக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது சில்வர் ஜரியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் மாடல் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே வந்துடுது உங்களுக்கு ப்ளவுஸு. டபுள் சைட் பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் ஜரியிலே கொடுத்துருக்காங்க. உடலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க பியூர் காட்டன்லேயே. என்னோட price பார்த்தீங்கன்னா 1000 ரேஞ்ச் உங்களுக்கு. இதில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் இருக்குது.
நீங்க
இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸ்லேயே உங்களுக்கு வந்து மீனா புட்டாஸ் பார்க்க போகிறோம். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1250 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு இந்த price. இப்போ ஒரு சாரீ உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு. முந்தானிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து புட்டாஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்து ஸ்கை ப்ளூ வரதுனால முந்தானி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பியூர் காட்டன்லாம் உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜரி அந்த டைப்பில் வராது இந்த சாரியில். நம்ம price பார்த்தீங்கன்னா வந்து 1250 அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புட்டாஸ் பார்க்க போகிறோம். இப்போ zari border plus thread border எல்லாமே இருக்கும் இந்த சாரியில். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1750 அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு இந்த சாரோட price உங்களுக்கு. இப்போ சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து முந்தானி ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்லாம் வந்து ஜக்காட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க.
ஏய் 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 யாது
முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜக்காட் டைப்பில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். முந்தானி என்ன கலரோ அதே கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. உடல் டிசைன் பார்க்கலாம்.
பால் இருந்தா
இந்த சைடோட உடலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மீனா புட்டாஸ் ப்ளஸ் 10 அந்த மாதிரி த்ரெட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீனா புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர்லேயே குடிச்சு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1750 ரேஞ்ச் வரும் உங்களுக்கு இந்த சைடோட price. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போச்சம்பள்ளி டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 750 ரேஞ்சு வரும் உங்களுக்கு சைடோட price உங்களுக்கு. இப்போ ஒரு சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போச்சம்பள்ளி டிசைன் கொடுத்துருப்பாங்க.
என்ன புதுசா வந்துருச்சா கண்ணு?
ஆமாம், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரன்னிங்லேயே வந்துடும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புட்டா டைப்லேயே பார்த்தீங்கன்னா பிரிண்டிங்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
சரி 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 சரி.
என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 750 ரூபா ரேஞ்ச் வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கார்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிந்தட்டிக் டைப்பில் பார்க்க போகிறோம். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 520 ரூபா தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5.5 மீட்டர் மட்டும் தான் சாரீ இருக்கும். ப்ளவுஸ் இதில் வராது. இப்போ ஒரு சீலை உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க் வந்துடும். பார்டர் வராது, இதுவும் பார்டர்லெஸ் சாரீ தான் இது உங்களுக்கு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 520 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் சாரீஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. அந்த சாரோட ப்ரைஸ் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் பார்டரே உங்களுக்கு வந்து புட்டா டைப்லேயே பிரிண்டிங் போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு சாரீ உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டரில் பார்த்தீங்கன்னா முந்தானி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு வந்து. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் பார்டர் வந்துடும். சாரீ ஃபுல்லுமே பிரிண்டிங் ஒர்க் வந்துடும். வித் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு இந்த சாரீ. கேட்லாக் மாடல் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம். உங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 510 ரூபா தான் வரும் உங்களுக்கு. 510 தான் வரும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராசோ காட்டன் சாரீஸ் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 450 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு வந்து 450 ரூபா தான் வரும் உங்களுக்கு சாரியோட ப்ரைஸு. பிராசோலேயே வந்து காட்டன் டைப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்லாக் மாடலு. அது இல்லாத உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸும் கொடுத்துருவோம் உங்களுக்கு இந்த சாரீக்கு. இப்போ இது மாதிரி உங்களுக்கு வந்து மல்டிலே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பிராசோ ஜரி ஒர்க்லேயே பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரும். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும் உங்களுக்கு. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க வேறு டிசைன்ஸில். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே வந்துடும், பிரிண்டிங் ஒர்க் போட்டு ப்ளவுஸு. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 450 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. சாரீ பார்த்தீங்கன்னா 6.30 மீட்டர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சில்க் காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து கோர்வை சாரீஸ் பார்க்க போகிறோம். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 650 ரேஞ்சு தான் வருது. வந்து காப்பர் ஜரிக்கை பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து கிரே கலர், பிங்க் கலர்னு சொல்லிட்டு நிறைய கலரில் இருக்குது. கோட்டஞ்சி சாரீ, இது கோர்வை சாரின்னு சொல்லுவாங்க. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ரூபா தான் வருது. நீங்கள் சிங்கிள் சாரியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ காலும் அவைலபிளாக இருக்குது. இல்லை ஃபோட்டோ சென்ட் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணி கூகுள் பே பண்ணிடலாம். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான் வரும். இதில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராசோலேயே பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் பிராசோ பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 370 ரேஞ்சு தான் வரும் சாரோட ப்ரைஸ் உங்களுக்கு. ஒரு சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வரு, காப்பரு, கோல்டுன்னு சொல்லிட்டு எல்லா டைப்லேயுமே இருக்குது. மல்டி கலர் பிரிண்டிங் இருக்குது. இந்த சைடோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சில்வர்லேயே உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க, ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே ரெட்டு, பார்டர் ரெட்டு வரதுனால ப்ளவுஸும் தானே பார்த்தீங்கன்னா ரெட்லேயே கொடுத்துருக்காங்க. உடல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து ரெட் கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ராசோ டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 370 தான் வருது, 370 ரூபா தான் வருது. இது நீங்கள் சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்காகவும் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வீடியோ காலும் நீங்கள் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா சாரீஸும் ஓப்பன் பண்ணி காமிப்போம். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்டிங் ஒர்க் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 550 ரேஞ்சு தான் வரும் சாரோட ப்ரைஸ் உங்களுக்கு. இப்போ ஒரு சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து soft pure cotton sarees printing டைப்பில்.
இந்த சேலை முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. முந்தானி பிரிண்டிங் சேம் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஃபுல்லுமே. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பிரிண்டிங் ஒர்க்கு. என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 550 ரேஞ்சு தான். நான் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸ்லேயே உங்களுக்கு வந்து கிராண்ட் முந்தி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் பார்க்க போகிறோம். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 920 அந்த ரேஞ்சு வரும் சாரோட price உங்களுக்கு. இப்போ சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க்கு தான், எம்போஸ் டைப் தான். முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட்லேயே கொடுத்துருப்பாங்க. உடல் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்ஃப் டிசைனாக கொடுத்துருப்பாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன பார்டராக கொடுத்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா சேம் ரன்னிங்லேயே வந்துடும். இதுதான் முந்தானி டிசைன் பார்த்தீங்கன்னா இதுதான் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அதே கலர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 920 ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது நீங்கள் சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்காகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணுவோம். இல்லை நீங்கள் வீடியோ காலாக செலக்ட் பண்ணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸ்லேயே மீனா புட்டாஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1950 அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. 1950 ரூபா வரும் இந்த சாரியோட price உங்களுக்கு. இப்போ ஒரு சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்போஸ் டைப்பும் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அப்புறம் மீனா புட்டாஸும் கொடுத்துருக்கோம்.
சேலம் மாவட்டம் elampillai CS heritage அப்படிங்கிற ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் தான் இருக்கோம்.
முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. முந்தானி ப்ளஸ் எம்போஸு plus பார்த்தீங்கன்னா மீனா புட்டாஸும் கொடுத்துருக்காங்க.
ஆல் கைண்ட் ஆஃப் அனைத்து விதமான சாரீஸுமே இங்கே ஒரே இடத்துல இருக்குது. அது இல்லாத நைட்டிஸு,
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் வரதுனால, ராயல் ப்ளூ வரதுனால ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராயல் ப்ளூலேயே கொடுத்துருக்காங்க.
டாப்ஸு, டிஷர்ட் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும்.
உடல் டிசைன் பார்க்கலாம்.
இந்த வீடியோ வந்து நம்மளோட youtube சேனலில் நாளைக்கு ரிலீஸ் ஆகும். ரீசெண்ட் ஈவினிங்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவோம்.
உடல் டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லுமே மீனா புட்டாஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட்லேயே கொடுத்துருக்காங்க ஃபுல்லுமே.
ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள்.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைனாக எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
போட்டுருக்காங்க. ஸோ அந்த
இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் தான், ரெடிமேட் கிடையாது. உங்களுக்கு வந்து மெட்டீரியலாக வச்சிருப்போம். என்னோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800 ரேஞ்ச் வரும் உங்களுக்கு வந்து இந்த சுடி மெட்டீரியலோட price. இப்போ ஒரு சுடி மெட்டீரியல் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் காட்டன் தான் உங்களுக்கு, பியூர் காட்டன் தான் உங்களுக்கு. ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர்லேயே கொடுத்துருவாங்க. பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர்லேயே வந்துடும். இதில் இப்போ சாம்பிளுக்கு தான் பார்க்குறோம். ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கலர் செட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு பீஸ் மட்டும் தான் வச்சுருக்கோம் உங்களுக்கு. பேண்ட்டு மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் தான் உங்களுக்கு சுடி மெட்டீரியல் எல்லாமே. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராசோ சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிந்தட்டிக் டைப்பில் பார்க்க போகிறோம். அதோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 440 அந்த ரேஞ்சு தான் வரும் சார் price உங்களுக்கு. இப்போ சாரி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் கலரில் கொடுத்துருப்பாங்க. சாரி ரொம்ப சிந்தட்டிக் டைப்பில் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், உங்களுக்கு எரியாது. ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலர்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வர், காப்பர் அந்த மாதிரி எல்லா டைப்லேயுமே இருக்குது. இப்போ நான் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா கோல்டன் டைப்பில் தான் பார்க்குறோம் சரிங்க. அதோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 440 440 ரூபா தான் வரும். இது சிங்கிள் சாரியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்காகவும் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் வாட்ஸ்அப் கீழே இருக்கிற நம்பருக்கு பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் வாட்ஸ்அப் பண்ணுவோம்.
இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்டிங் கலெக்ஷன்ஸ். இது வந்து எலம்பலப்பட்டு சாரீஸில் எலக்ட்ரானிக் ஜக்கார்டுன்னு சொல்லுது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற காப்பர் ஜரிகை போட்டிருக்கோம். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஜரி ஒர்க்கு ப்ளஸ் மீனாக தான் வரும் உங்களுக்கு எல்லாமே. ஜரிகிலே சில்வரு இந்த மாதிரி சில்வர் புட்டாசு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜக்கார்ட் டைப்பில் ஃபேன்சியாக கொடுத்துருக்கோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2500 அந்த ரேஞ்ச் வரும். 2500 வரும் இதோட ப்ரைஸ் உங்களுக்கு. விசிறி ஃபோல்டிங் வந்துடும் உங்களுக்கு வந்து எல்லாமே. அதில் பாக்ஸ் ஐட்டம் உங்களுக்கு நீட்டாக கவர் போட்டு நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் தான் வரும் உங்களுக்கு எல்லா சாரீஸ்க்குமே. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் சாஃப்ட் சில்க் சாரீஸ் பார்க்க போகிறோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2500 ரூபா வரும் சார் ப்ரைஸ் உங்களுக்கு. சாஃப்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட் சில்க் டைப்பில் அது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி ஒரு காப்பர் ஜரி, கோல்டன் ஜரி எல்லாமே இருக்குது. இப்போ நான் பார்க்குற மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் ஜரியில் தான் பார்க்குறோம். பார்டரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜக்கார்ட் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் முந்தானிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து அந்த மேலே இருக்கிற கீழே தெளிவாக தெரிவிச்சுக்குவாங்க. அட்வொகேட் அண்ட் நோட்டரி பப்ளிக் வந்து கேபிட்டல் மேலே போட்டு அடியில் தெரிஞ்சால் போட்டு அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்து வைப்பாங்க.
முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்போஸ் டைப்லேயே கொடுத்துருக்காங்க, நேவி ப்ளூ கலர்லேயே கொடுத்துருக்காங்க.
அதில் ஏதாவது இது பிடிச்சிட்டு சவுண்டு வேண்டாம்.
பியூர் சாஃப்ட் சில்க் சாரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா தான் வருது. நீங்கள் சிங்கிள் சாரியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம சாம்பிளுக்கு தான் பார்க்குறோம் எல்லாமே. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸில் ஃபேன்சி டைப் பார்க்க போகிறோம். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1650 அந்த ரேஞ்ச் வருது உங்களுக்கு சாரோட ப்ரைஸ் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் தான் இதில் ஃபுல்லாகவே. ஜரி ஒர்க் இதில் உங்களுக்கு எதுலையுமே வராது இந்த டைப்பில். முந்தானி ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க, ஜக்கார்ட் டைப்பில். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர்லேயே ஜக்கார்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு ரன்னிங்காக. சாரீ ஃபுல்லுமே இந்த டைப் வரதுனால உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் சாரீ ஃபுல்லுமே வரதுனால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிற கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 7 colours பக்கமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்காத எல்லாமே சாம்பிளுக்கு தான் பார்க்குறோம். பியூர் காட்டன் சாரீஸ் சம்மர் கட்டுறது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸ்லேயே பிரிண்டிங் ஒர்க் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1100 தான் வரும். 1100 ரூபா தான் வரும் இதோட ப்ரைஸ் உங்களுக்கு. வித் ப்ளவுஸ் தான். பிரிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி கலரில் கொடுத்துருப்பாங்க.
ஹலோ, ஆ
இந்த மாதிரி மயில் டிசைன் போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க மல்டி கலரில்.
சொல்லுப்பா.
முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளைனில் வந்துடும். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ப்ளைனில் வந்துடும். முந்தானி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
மகுடஞ்சாவடியில் இல்லை, காக்காப்பட்டி.
இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா மீனா புட்டாஸ் பார்க்க போகிறோம். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1800 ரேஞ்சு தான் வரும் சாரோட ப்ரைஸ் உங்களுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் தான் வரும் உங்களுக்கு. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவியாக பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மீனா டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லுமே. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே வந்துடுது உங்களுக்கு வந்து ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வராது, ரன்னிங் ப்ளவுஸே கொடுத்துருக்காங்க. உடல் டிசைன் பார்க்கலாம். உடல் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளவர் புட்டாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனாலேயே கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1800 ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. பியூர் காட்டன் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடும் இந்த சாரீ.